அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வானத்தில் இருக்கின்ற மலாய்கத்துகள் மனிதர்களின் பாவமான அமல்களை எல்லாம் வானத்தில் ஏறுவதை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சமயம் இத்ரிஸ் அலை பூமியில் இருக்கின்ற நாளாகும். அந்த மலக்குகள் அனைவரும் மனிதரை பழித்துக் கொண்டு, ஆண்டவனே, இந்த மனிதரை நீ தெரிந்தும் பூமியிலே வாழ செய்து வைத்தாயே, அவர்கள் உனக்கு பாவம் செய்கிறார்கள் என்றார்கள். அப்போது அல்லாஹு தாலா, பூமியிலே நான் உங்களை இறக்கி வைத்து இச்சையையும் உங்களுக்கு கொடுத்தேனே, ஆனால் நீங்களும் அவர்கள் செய்வது போலே பாவம் செய்வீர்கள் என்று கூறினான். அப்போது மலாய்கத்துகள் சொன்னார்கள், நீ உயர்ந்தவன், உனக்கு மாறு செய்வது எங்களால் நிகழ மாட்டாது என்றார்கள். அப்போது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொன்னான், உங்களிலே நலவான மலக்குகளில் இரண்டு பேரை தெரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் இருவரையும் பூமியில் நான் இறக்கி வைக்கிறேன் என்றான். அவர்கள் மூன்று பேரை தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் ஹாருத்து, மாருத்து மற்றும் இஸ்ராயில் என்பவரும் இருந்தார்கள். ஹாருத்து, மாரூத்து இருவரும் மலாயிக்கத்துகளிலேயே மிகவும் நல்லவர்கள். அல்லாஹ் தஆலாவை மிகவும் வணங்குபவர்களாகவும் இருந்தார்கள். இஸ்ராயல் என்பவரையும் மனிதர்களுக்கிடையே தீர்ப்பு செய்ய சொல்லி அனுப்பி வைத்த போது இதயத்தில் தீமையான ஆசைகளில் இருந்து விலக முடியாமல் அந்த தவறான ஆசைக்காக ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்டு வானத்தில் உயர்ந்து போவதை கேட்டார். அல்லாஹு தாலா அவர் கேட்டதை அனுமதித்தான். அவரும் உயர்ந்து கொண்டார். பிறகு நாற்பது வருடம் சஜ்தாவிலேயே இருந்தார். நெடுங்காலம் தலையை குனிந்தவராகவும் வெட்கமுடையவராகவும் இருந்தார். பிறகு ஹாருத்து, மாருத்து இருவரையும் பூமியிலே இறக்கப்பட்டு மனிதர்களுக்கு தீர்ப்பு செய்பவர்களாகவும் இருந்தார்கள். சிறிது நாட்கள் அதிகமான இபாதத்துடன் இறை வழிபாடு செய்தார்கள். இரவானால் வானத்தில் ஏறி வழிபட்டார்கள்.